வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட அனுபவம் தான். அவங்களுக்கு வந்து முப்பது முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேலே ஆகியும் நமக்கு வந்து இனிமேல் Pregnancy பாசிட்டிவ் ஆகாது, ஐவிஎஃப் போயிடலாம் அப்படின்ற நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது இவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுத்து இப்போ ஆண் குழந்தை வந்து இவங்களுக்கு வந்து பிறந்துருச்சு. ஸோ அந்த அந்த பொருள் என்ன, அவங்க எத்தனை நாள் அதை யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ நான் சொன்ன இந்த தோழி வந்து முப்பத்தைந்து வயதிற்கு மேலே ஆகியும் இதுக்கு மேலே நமக்கு வந்து குழந்தை வந்து பிறக்காது. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் ஆகிடுச்சு, இவங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஆகிடுச்சு. ஸோ உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சு இருப்பாங்க. ஹீமோகுளோபின் லெவலும் ரொம்ப குறைவாக இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்கிறீங்க, அதனால் வந்து karbam தங்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோழிக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சகோதரி செய்த ஒரு விஷயம் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அந்த மகிமைகள் நிறைந்த பொருள் நாட்டு ரக அரிசிகள் தான். நான் நிறைய பதிவில் வந்து சொல்லியிருக்கேன், வாரத்திற்கு ஒரு மூன்று முறையாவது மதிய வேளையில் நாட்டு ரக அரிசிகளை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் முக்கியமாக மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அரிசி வகைகளில் ஒன்று. இது பேரே வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பான்னு இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா அந்த காலத்தில் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில தான் வந்து உணவு சமைக்கப்படும். அதுவும் முக்கியமாக வந்து அந்த மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக வந்து இந்த அரிசிகள் வந்து திருமண சீராக கொடுக்கப்படுகின்ற தானியங்களில் இதையும் வந்து சேர்த்து வந்து கொடுப்பாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே குழந்தை பேருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, ஆண்களுடைய நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ரொம்பவே நல்ல அரிசி. இதை வந்து இந்த தோழி வந்து ஒரு மூன்று மாதங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த அரிசியில் செய்த புட்டு, கொழுக்கட்டை, கஞ்சி இந்த மாதிரி ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து அரிசியை வந்து சாதமாக வந்து எடுத்துக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அவங்களுடைய கணவருடைய விந்து உற்பத்தியிலையும் குறைபாடு இருந்திருக்கு. அதே போல் இவங்களுக்கு வலிமை இல்லாத கருப்பை வந்து இருந்திருக்கு. அதாவது குழந்தை தங்கும் ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் அறுபது நாட்கள்லேயே வந்து குழந்தை வந்து தானாகவே வந்து கலைஞ்சு போயிடுறது. இந்த மாதிரி அந்த தோழிக்கு வந்து நிறைய முறை நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தான் அவங்க வந்து இதை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இது அவங்களுக்கு நல்லாவே சக்ஸஸ் ஆகி சக்ஸஸ் ஆகி கொடுத்துருக்கு. எந்த மெடிசன்ஸையுமே அவங்க வந்து எடுத்துக்கலையாம். எல்லா வகையான ட்ரீட்மெண்ட்டையும் வந்து ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறமா மாப்பிள்ளை சம்பா அரிசியையும் குதிரைவாலி அரிசியையும் ரெகுலராக வந்து டெய்லி வந்து அவங்க வந்து புட்டாகவோ அல்லது கஞ்சியாகவோ வந்து டெய்லி வந்து எடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவுட் சைட் ஃபுட்டை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து வீட்லேயே செய்கிற நல்ல ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் எடுத்திருக்காங்க. வெயிட் வந்து கிட்டத்தட்ட செவன் கேஜி வந்து அவங்க வந்து ரெடியூஸ் பண்ணாங்களாம். அவங்க எத்தனை கேஜி இருந்தாங்க அப்படிங்கிறத என்கிட்ட வந்து சொல்லலை. ஆனால் செவன் கேஜி வந்து ரெடியூஸ் ஆகிடுச்சு தானாகவே. இந்த அரிசி சாப்பிடும்பொழுது எனக்கு வந்து வெயிட் லாஸ் தானாகவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ இவ்வளோ தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து அவங்களுக்கு வந்து த்ரீ மந்த்ஸை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இதனால தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கொஞ்சமாச்சும் நாட்டு ரக அரிசிகளை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ப்ரௌன் ரைஸில் இருக்கக்கூடிய சத்துக்களை காட்டிலும் இந்த வெள்ளை அரிசியில் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. குறைவாக இருக்குதுன்னு இல்லை, சத்துக்களே இல்லை, வெறும் கார்போஹைட்ரேட் தான் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பட்டை தீட்டப்பட்டு அது மேலே இருக்க சத்துக்களை எல்லாம் நம்ம வந்து எடுத்துடுறோம். அதனால் அந்த வெள்ளை அரிசியில் செய்த இட்லி தோசை எடுத்துக்கும் பொழுதும் சரி, அல்லது சாப்பாடு எடுத்துக்கும் பொழுதும் சரி, நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும், உடல் பருமன் அதிகரிக்குமே தவிர அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எந்த வகையிலும் நம்ம உடலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ப்ரௌன் ரைஸை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது ரத்த சர்க்கரை அளவும் குறையும். அதே சமயத்தில் பிசிஓடி இருக்க பிரச்சனை இருக்க பெண்களுக்கு அந்த பிசிஓடி அளவு குறையிறதையும் கண்கூட வந்து பார்க்க முடியும். அதனால தான் ஒரு பெண் வந்து பூ பெய்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து சிகப்பரிசியில் செய்த புட்டு வந்து கொடுப்பாங்க. அதே போல் கேழ்வரகு புட்டு வந்து கொடுப்பாங்க, கேழ்வரகுல செய்த இட்லி வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஏன் மற்ற நாள் கொடுக்காம ஒரு பெண் பூ பெய்தியதுக்கு பிறகு இதெல்லாம் நம்ம உடலுக்கு சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து நம் நமக்கு வந்து மெச்சூர்டு ஆனதுக்கு பிறகு தான் கருப்பை தன்னுடைய வேலையை வந்து செய்ய தொடங்குது இல்லையா? ஸோ அதோடைய வேலை, அதோடைய ஹார்மோன்ஸை சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராசஸுமே சரியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவையான சத்துக்களை இந்த பொருட்கள்லேருந்து நம்மளால் சுலபமாக எடுத்துக்க முடியும். அதனால தான் ஒவ்வொரு பெண்ணுமே பூ பெய்ததுக்கு பிறகு கருப்புளுந்து, ப்ரௌன் ரைஸ், அதுக்கப்புறம் கேழ்வரகு அதிகமாக அவங்க உணவில் வந்து சேர்ப்பாங்க. இதை வந்து நம்ம அதோடு வந்து ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. மாதம் மாதம் நம்ம வந்து பீரியட் ஆகும்பொழுதும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான karbam தங்கும். அதே போல் ரொம்ப நாளாக இது போல் karbam தங்காமலே போயிட்டே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, கண்ணுக்கு எதிர்க்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் வந்து என்ன ப்ராப்ளம்னு தெரியல அப்படின்னக்கூடியவங்க ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஒரு வேளை பாசிட்டிவ் ஆகலாம். ஸோ இந்த அரிசி மட்டும்தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதற்கு கூடவே எல்லா வகையான நாட்டு ரக அரிசிகளையுமே எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி இது வந்து முதன்மையானது. இதை தவிர்த்து நீங்கள் சிறுதானிய வகைகளான திணை, வரகு, கம்பு, கேழ்வரகு இதையும் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.